ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாள் நல்ல உணர்வுகளும் நல்ல ஊக்கமும் நல்ல எண்ணங்களும் நல்ல கருத்துக்களும் மனதில் கொண்டு செயல்படும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. தாய்ப்பால் எப்படி ஒரு குழந்தைக்கு ஆரோக்கியம் தந்து நோயை தடுத்து நிறுத்துகிறதோ, ஆடி மாதம் பால் வார்த்தலும் உங்களுக்கு வருகின்ற ஆபத்துக்களை தடுத்து நிறுத்தும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று சிவகங்கை மாவட்டம் சரஸ்வதி வாசகசாலை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை நாமக்கல் மாவட்டம் எலந்தக்குட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. கிருஷ்ணமூர்த்தி, தானே மாவட்டம், மகாராஷ்டிரா, கல்யாண் பக்கத்தில் இருக்க கைலாச மன்றத்தில் இருக்க நான். அம்மா இங்கே மருவத்தூரில் வந்து உட்கார்ந்து அருளாட்சி நடத்திட்டு இருக்காங்க. அம்மா அருளால் வந்து பல மாற்றங்களை வாழ்க்கையில் அம்மா நடத்தி நடத்தி கொண்டே வராங்க. இப்போ நடத்திட்டே வராங்க. அம்மாவோட வச்ச முத வேண்டுதலே வந்து நான் நினைக்கும் போதெல்லாம் மருவத்தூர் வரணும்னு அம்மாட்ட வேண்டினேன். அம்மா வந்து பார்த்த உடனே வந்து போ, உனக்கு ஆசி தரேன்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த சூழ்நிலை அம்மா கொடுத்துட்டே இருக்காங்க. அது எப்படி கொடுக்காங்க, ஏது கொடுக்காங்கன்னு எனக்கே தெரியாது. ஆனால் அம்மா நினைக்கும் போது இந்த மருவத்தூர் நான் வந்துட்டே தான் இருக்கேன். அதற்கு காரணம் வந்து அம்மா. அந்த குரு அம்மாவுக்கு மிக்க நன்றி.
இதே போன்று பல வாழ்க்கையில் வந்து அம்மா குரு அம்மா ஒவ்வொரு அற்புதங்களும் நடத்திட்டே வராங்க. எல்லாருடைய வாழ்க்கையை நடத்திட்டே வராங்க. தொடர்ந்து எல்லாரும் எல்லா விழாக்களும் இங்கே கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. அதுக்கு அம்மா ஒரு அருளாசி பெறுங்க. ஒவ்வொரு வாழ்க்கையில் அம்மா பல மாற்றங்கள் உருவாக்கியிருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில் அம்மா பல மாற்றங்கள் உருவாக்குவாங்க, தொடர்ந்து உருவாக்குவாங்க. எல்லாரும் வந்து விழாக்களை வந்து கலந்துங்க.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.